ஆயுதங்களை கொண்டோ தன் உயிரையே தற்கொலை படையாக தந்தோ அவர்கள் விடுதலை போராட்டத்தை நடத்த மாட்டார்கள்.
தலைமுறை தமிழீழ விடுதலைக்கும் தமிழ்நாட்டின் நேர்மையான லஞ்சம், லாவண்யம், குடும்ப மற்றும் பொருளாதார தேடல் இல்லாமல் ஒரு பொதுவுடைமையுடன் கூடிய ஒரு பார்வையுள்ள ஒரு இளைய தலைமுறையை உருவாக்கி நிச்சயம் தமிழ்நாட்டுடைய அரசியல் அதிகாரத்தின் ஊடாகத்தான் இந்திய ஒன்றிய அரசில் நாம் நிர்பந்தித்து அல்லது அவர்களை பணிய வைத்து நாம் உலக அரங்கில் தமிழனுக்கென்று ஒரு நாடு வேண்டும் என்பதற்காக புதுச்சேரி தமிழ்நாடு உள்ளடக்கிய 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய துணையோடுதான் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி தனித்தமிழ் ஈழம் என்கிற அரசை நாம் உருவாக்க முடியும்.
சிங்கள பௌத்த பேரினவாத அரசே பயங்கரவாத தடை சட்டம் என்று கொண்டு வந்து எம் சிங்கள மக்களை இன்றைக்கு காப்பரனாக, பாதுகாப்பரனாக, நண்பனாக, உறவனாக பார்த்த என் தமிழ் ஈழ உறவுகளையும் என் தமிழீழ மக்களையும் அநியாய அக்கிரமான பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலமாக சிறைபிடிப்பதும், மாவீரர் நாளுக்கு அனுமதி அளித்துவிட்டு அதற்கு பிறகு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழாக கைது செய்வேன் என்று ராணுவத்தையும் போலீசாரையும் அனுப்பி நீ மிரட்டுகிறாய். காணிகள் பறிப்பு தொடர்கிறது, ஆக்கிரமிப்பு தொடர்கிறது, இன அழிப்புகள் தொடர்கிறது.
அரசியல் சார்ந்த நிகழ்வுகளின் ஊடாக இது கூர்மையாக நீங்கள் கவனிக்கணும்.
செஞ்சோலையில் 259 உடல்கள் எலும்புக்கூடுகளாக எடுக்கப்பட்டிருக்கின்றன.
ஒரு பக்கம் புலம்பெயர்ந்த உறவுகள் தொழில்நுட்ப ரீதியாக தயாராகி கொண்டு வருகிறார்கள்.
இங்கே அமர்ந்திருக்கின்ற என் இளம் சிறார்கள் பள்ளி படிப்பதற்கு
நாம் அரசியல் சார்ந்து நமக்கான விடுதலைக்கான யார் ஆதரவாக இருப்பார்கள்?
பள்ளிப்பையோடு சென்றவர்களை கொன்று புதைத்திருக்கிறீர்கள்.
நமக்கான 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊடாக டெல்லியை யார் நிர்பந்திப்பார்கள்?
12 வயது 16 வயது கல்லூரி மாணவிகளை அந்த சீருடையோடு கற்பழித்து நாசம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலைதான், அதில் எல்லளவும் எனக்கு சந்தேகம் இல்லை. ஒட்டுமொத்த 7 கோடி மக்களின் ஏகோபித்த அவையா இருக்கிற தமிழக சட்டமன்றம் இதற்கான சட்டமன்றத்தின் தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்து என் ஈழ உறவுகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு சர்வதேச நீதி விசாரணை பொறிமுறை வேண்டும் என்று சொல்லுகின்ற அரசை அல்லது செய்கின்ற அரசை உருவாக்குவதற்கான அரசியலை நாம் செய்ய வேண்டும்.
இதை நாங்கள் சொல்லவில்லை, உங்கள் சிங்கள் வீரனே நீதிமன்றத்தில் நேர் என்று சாட்சியம் அளித்திருக்கிறான். இதையெல்லாம் என் தமிழீழ தேசிய தலைவன் என்கிற ஒப்பாரும் மிக்கார உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான தலைவனை இனி எக்காலத்திலும் எவர்காலத்திலும் யாராலும் பார்க்க முடியாத அந்த தலைவனை
வெறுமனே தேர்தலில் நான் தேர்தல் அரசியலுக்காக மட்டும்தான் அல்லது ஒரு சீட்டு இரு சீட்டுக்காக மட்டும்தான் நாம் கட்சி நடத்துகிறோம் என்று சிலர் புதட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
உள்ளத்தில் வைத்து பூஜிக்கின்ற, உள்ளத்தில் வைத்து அடைகாக்கின்ற என் ஈழ உறவுகள் இந்த வல்லாதிக்க நாடுகள் எந்த தொழில்நுட்பத்தை கொண்டு எம் இனத்தை அடித்து ஒழித்தார்களோ அதே தொழில்நுட்பத்தை கொண்டுதான் என் தமிழ் ஈழம் என்கிற 50,000 மா வீரர்களின் கனவு நினைவாக போகிறது என்பதை இந்த கிருஷ்ணகிரி மண்ணிலிருந்து நான் உறுதியாக நம்புகிறேன்.
பாவம், அவர்களுக்கு தெரியவில்லை. போராளிகளை பாதுகாப்பதற்காகத்தான் நான் அரசியல் கட்சி என்பதை பதிவு செய்திருக்கிறேன். நான் அரசியல் பதவிக்கு அல்ல, பதவி மோகத்திற்கல்ல, பதவி வெறிவுக்கல்ல.
2ஆம் தேதி நள்ளிரவு ஆஸ்திரேலியா நாட்டிற்கு உலகத்தமிழ் மாநாட்டுக்கு பயணமாக இருக்கிறேன்.
வேல்முருகன் மீண்டும் ஒரு இங்கு அரசு பயங்கரவாதத்திற்கு எதிராக ஒரு இயக்கத்தை கட்டி அமைத்து நடத்த முடியாது. அதே நேரத்தில் என் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற 7 கோடி மக்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை உண்டாக்கி தமிழன், தமிழ்நாடு, தமிழ்மொழி, தமிழ் ஈழம் என்கிற பார்வையோடு என் தமிழ் சமூகத்தின் மக்கள் தெளிவு பெற்ற மக்களாக, சிந்தனை பெற்ற மக்களாக, அறிவு பெற்ற மக்களாக, சுயமாக சிந்திக்கக்கூடிய மக்களாக, ஓட்டு மத ரீதியாக, சாதி ரீதியாக அல்லது கட்சி ரீதியாக அல்லது வேறு விதமான சினிமா மோகத்திற்கு ஆட்படாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கான களப்பணியை என் முன்னணி தோழர்களும் என் கட்சியினுடைய தொண்டர்களும் நீங்கள் செய்யுங்க.
அந்த ஆஸ்திரேலியா நாட்டில் இன்றைக்கும் எங்கள் முந்திரி காடுகளை முத்தமிட்ட நூற்றுக்கணக்கான போராளிகள் எங்கள் முந்திரி காட்டிலிருந்து படகு வழியாக சென்று முக்கிய தளபதிகள், வான்படை, தரப்படை, வெடிமருந்து தொழிற்சாலைக்கு பொறுப்பாக நின்றவர்கள், தலைவருடைய பாதுகாப்பு படை என்று அத்தனை போராளிகளும் என் சகோதரன் திருமாவளவன் அவர்களோடு முந்திரி காட்டில் அவர்களை அமர வைத்து என் கையாலிலே அவர்களுக்கு உணவளித்து என் சொந்த செலவில் அதற்கான படைகளை ஏற்பாடு செய்து பத்திரமாக அனுப்பி வைக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான இரண்டாங்கட்ட தளபதிமார்களும் தளபதிகளும் உலகத்தின் பூமி பந்தில் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரே ஒரு வேல்முருகன் ஒரு கடலூர் மாவட்டத்தில் ஒரு பகுதியில் தொடங்கிய இந்த கட்சி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் 38 மாவட்டங்களில் ஆயிரக்கணக்கான உறவுகள் உங்கள் சொந்த செலவில் ஒரே ஒரு ரூபாய் தலைமையால் தராமல் நூற்றுக்கணக்கான வாகனங்களில் படையெடுத்து வருகின்றீர்களே.
வாய்ப்பு கிடைத்தால் என் மாவீரர்களின் கல்லறை மேனிகளில் தவழ்கின்ற இந்த பட்டொலி வீசி பறக்க வேண்டிய என் தமிழீழ தேசிய கொடி ஒரு நாள் என் தமிழீழ தேசியத்தில் சுதந்திர கொடியாக பட்டொலி வீசி பறக்கும்.
தமிழ்நாட்டில் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான சாதியைச் சேர்ந்தவர்களும் இந்த அரங்கிலும் வெளியிலும் கூடி நின்று உரையை கேட்டுக்கொண்டு இருக்கின்றீர்களே. உங்களை வென்ற வேல்முருகனால் சாதாரண தமிழ்நாட்டின் அரசியலை வெல்ல முடியும் என்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும்.
அதற்கான பணிகளை
234 தொகுதியிலும் நின்று 117 இடங்களை பெற்றால்தான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தனித்தமிழ் ஈழ அரசுக்கு பணி செய்ய முடியும் என்கிற அவசியம் இல்லை.
அலட்டிக் கொள்ளாமல் அலட்டிக் கொள்ளாமல் இங்கே அருமை சகோதரர் மேவி குமார் அவர்களை அழைத்து இந்த மேடையிலே பேசுவதற்கான வாய்ப்பை வழங்கினேன். அவர் அலட்டிக் கொள்வது இல்லை.
40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று அந்த பதவியின் ஊடாக மட்டும் தனித்தமிழ் ஈழ அரசுக்கு உதவி செய்ய முடியும் என்று இல்லை.
இன்றைக்கு உலக தமிழர்களின் ஆவண காப்பகம் என்று ஒன்றை உருவாக்கி நேற்று கூட பிரான்சில் தமிழீழ விடுதலை புலிகளின் வீரம் சிறந்த விடுதலை போராட்ட வரலாற்றை தொகுத்து நூலை வெளியிட்டார்கள்.
குறைந்தபட்சம் இந்த நாட்டுடைய அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய எண்ணிக்கையில் கிடைக்க வேண்டிய தமிழ் தேசிய ஆளுமைகளாக இருக்கின்ற என் உறவுகள் கிடைத்தால், இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால், இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தாலும், இந்திய நாட்டின் தலைமை அமைச்சராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும், கிடைத்த மக்கள் பிரதிகளை வைத்துக் கொண்டு அவர்கள் கண்களிலே விரலை விட்டு ஆட்டி என் ஈழ தமிழர்களுக்கான விடியலுக்கான அரசியலை,
நாம் பொட்டம்மான் அவருடைய வாழ்வை குறித்து ஒரு நூலை வெளியிட்டோம். இப்படி எண்ணற்ற அமைப்பு ரீதியாக, ஜனநாயக ரீதியாக, எழுத்துப்பூர்வமாக என் உலக தமிழ் சமூகத்துக்கு செய்ய வேண்டிய பணிகளை எந்தவித ஆறாவாரம் இல்லாமல் அமைதி வழியில் அந்த தலைவனை உயிராக நேசித்து உறவாடி களமாடிய ஆயிரம் ஆயிரம் போராளிகள் இந்த பூமி பந்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
அவர்களுடைய ஜனநாயக போராட்டங்களுக்கான ஆதரவு அரசியலை என்னால் செய்ய முடியும். ஒரே ஒரு எம்எல்ஏ தான். உங்கள் உழைப்பால், உங்கள் குருதி சிந்திய ரத்தத்தால் உருவான இந்த பதவி இன்றைக்கு தமிழ்நாட்டின் சட்டமன்ற வரலாற்று பக்கங்களை கலராக்கிக் கொண்டிருக்கிறது தமிழக வாழ்வுரிமை கட்சி.
அவர்களுக்கு தெரியும் யார் உண்மையான தமிழீழ விடுதலையை ஆதரிப்பவர்கள், யார் போலியான தமிழீழ விடுதலையை வைத்து அரசியல் செய்கிறார்கள் என்பது அந்த மாவீரர்களுக்கு தெரியும். அந்த மாவீரர்களை உருவாக்கிய தளபதிகளுக்கு தெரியும், தலைவருக்கு தெரியும்.
சட்டமன்ற நடவடிக்கை குறிப்புகளில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பெயர் இடம்பெறாமல், வேல்முருகன் பெயர் இடம்பெறாமல் எந்த சட்டங்களும் நிறைவேற்ற முடியாது.
ஆதலால் நான் இன்றைக்கு பேசுகிற மனநிலையில் இல்லை.
எந்த சட்டங்களையும் விசாரணையின்றி ஆய்வுக்கு உட்படுத்தி நிறைவேற்றி கவர்னர் ஒப்புதலை பெற்று சட்டமாக்க முடியாது.
நேற்று தலைவர் பிறந்த நாளில் பேசவில்லை. அண்ணன் தனியரசு அவர்களை பேசவிட்டு நான் எல்லாருக்கும் நன்றி கூறி அமர்ந்து விட்டேன்.
அதற்கு துணிந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு எம்எல்ஏ வேல்முருகன் இருக்கிறார் என்றால், இந்த அரங்கிலே அமர்ந்திருக்கின்ற என் உறவுகளே, 234 வேண்டாம், 117 வேண்டாம், ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இருந்தாலே இந்த நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தை நாம் தீர்மானிப்போம்.
இப்போது கூட என் மனதை தைரியப்படுத்திக் கொண்டுதான் இங்கு பேசிக் கொண்டிருக்கிறேன். பேச வேண்டும் என்று அண்ணன் தனசேகரன் போன்றவர்கள் கூறிய காரணத்தினால் என்னுள் இருக்கிற ஆற்றாமையை, என்னுள் இருக்கிற இயலாமையை, என்னுள் இருக்கிற மிகப்பெரிய வலிதொய்ந்த நேற்றைய முன்தினம் உலகத்தின் பூமி பந்தில் எங்கேயோ ஒரு தீவில் இருந்து எனக்கு ஒரு பேர் அதிர்ச்சியான ஒரு செய்தி வந்தது.
இந்த சட்டம் இயற்றுங்க, இந்த தீர்மானம் இயற்றுங்க, இந்த பொது வாக்கெடுப்பான தீர்மானத்தை நிறைவேற்றுங்க, இனப்படுகொலை தான் என்று நிறைவேற்றுங்கள், இல்லை என்றால்
அந்த செய்தியை, அந்த இரு படங்களை பார்த்த பிறகு நான் முற்றுமுதலுமாகவே நான் உடைந்து விட்டேன்.
என்று சொல்லக்கூடிய அளவுக்கான அதிகாரம் கைக்கு பெற்றாலே இந்திய நாட்டின் அரசியல் ஊடாக தமிழ் ஈழத்தின் வெளிச்சம் பாய்ச்ச முடியும்.
முற்றுமுதலுமாகவே நான் உடைந்து விட்டேன்.
பயங்கரவாத தடுப்பு சட்டங்களை உடைத்தெறிய முடியும்.
என் தமிழீழ தேசிய தலைவரின் குடும்பம், ஒரு பெற்றோர்கள், அவருடைய அன்பு மகன், அன்பு மகள், அன்பு மனைவி அத்தனை பேரும் அந்த மண்ணின் விடுதலைக்காக கடைசி நிமிடம் வரையில் பொதுமக்களில் ஒருவராக பொதுமக்களோடு அந்த மண்ணை அள்ளி தன் மார்பில் வைத்துக் கொண்டு கடைசி நிமிடம் வரையில் அந்த களத்தில் நின்ற அப்பேற்பட்ட ஒழுக்கமும் அறநெறியும் கொண்டு களத்தில் கடைசி நிமிடம் வரையில் போராடிய ஒரு மகத்தான தலைவன் மேதகு பிரபாகரனை நான் தலைவனாக பெற்றிருக்கிறேன்.
வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரித்து சிங்களவன் செய்கின்ற சூழ்ச்சிக்கு இரையாகாமல் நம் தமிழீழ உறவுகளை காப்பாற்ற முடியும். விடுதலை போரில் முகம் கொடுத்து நின்ற எமது போராளிகளின் அந்த மாவீரர் துயிலும் இல்லங்களை காப்பாற்ற முடியும். இன்றைக்கும் காயம் பட்டு வாழ்கின்ற எமது உறவுகளுக்கு உதவி செய்ய முடியும். சுதந்திர தமிழ் ஈழ மண்ணில் வாழ்வது போல் அவர்களுக்கான அத்தனை அடிப்படை வசதிகளையும் நமக்கு கிடைக்கின்ற அதிகாரத்தை பயன்படுத்தி செய்ய வைக்க முடியும். இன்றைக்கு வேல்முருகன் குரலும் இன்னும் சில குரல்களுக்காக அங்கே சுனாமி வருகின்ற போது, தானே புயல் வருகின்ற போது, அல்லது இயற்கை பேரிடர்கள் வருகின்ற போது எம் ஈழ மக்களுக்கு கப்பல் கப்பலா அரிசி அனுப்புகின்ற போது, மருந்து அனுப்புகின்ற போது, உணவு அனுப்புகின்ற போது, நாளை விடுதலை போராட்டத்திற்கு தேவையான ஆயுதங்களையும் தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாடு அரசு, இந்திய அரசு துணையோடு அனுப்ப முடியும் என்கிற அந்த அரசியல் அதிகாரத்திற்காகத்தான் வேல்முருகன் ஓட்டரசில் இருக்கிறார்.
என் உலக தமிழ்ச் சமூகம் தலைமையாக பெற்றிருக்கிறது. என்று அந்த பெருமிதத்தோடு அந்த வழிகளை துணை நிற்பதற்கும், தமிழ்நாட்டின் தன்னுரிமையுடன் கூடிய ஒரு சுயாட்சி ஆட்சி முறை அமைவதற்கும், அதற்கான ஒரு விழிப்புணர்வு பெற்ற ஒரு தமிழர் நிலத்தில் தமிழ் சமூகத்தில் தமிழ் சமூகத்தின் ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கும் நான் பணி செய்து கொண்டிருக்கிறேன். எத்தனையோ எம் கட்சியினுடைய நிர்வாகிகள் இன்னும் நீங்கள் அரசியல் கட்சிகளில் போலவே தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்கள் பணிகளை செய்து கொள்கிறீர்கள்.
அதை முதலில் தற்கூரிகள் புரிந்து கொள்ள வேண்டும், அல்லது தருதலைகள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் அரசியல் அதிகாரத்தில் இருப்பதற்கும் வேல்முருகனை போன்றவர்களும் இங்கு அரங்குக்குள் அமர்ந்து இருப்பவர்களும் ஓட்டு அரசின் ஊடாக அதிகாரத்தில் இருப்பதற்கும் உன்னத தலைவனுடைய மலைக்கும் மலைக்குமான வித்தியாசம் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன், எமது மாவீரர்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.
அதிலிருந்து விடுபட்டு வாருங்கள். நாம் நேசிக்கின்ற அந்த உன்னத தலைவனுடைய தியாகத்தை, அவருடைய வீரத்தை நாம் எண்ணி நாம் அடைகாத்து நாளைய தலைமுறைக்கு அதை கடத்துவதற்கான ஒரு உணர்வு எழுச்சியை பெறுவதற்கான ஒரு கூட்டமாக இந்த மாவீரர் நாளுடைய கூட்டங்கள் அமைய வேண்டும்.
உலகம் முழுவதும் வாழ்கின்ற எமது புலி பிள்ளைகளும் எமது புலி வீரர்களும் புலம்பெயர்ந்த அமைப்புகளும் உணர்ந்திருக்கிறார்கள்.
எமது தமிழ் தேசிய இரண்டு ஆளுமைகளுடைய அந்த கருத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி முற்றுமுழுதுமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம்.
ஆதலால் என் உறவுகளே, நீங்கள் கட்சியின் தலைமை வகுத்தளிக்கிற திட்டங்களை முறையாக நீங்கள் திட்டமிட்டு மிகச்சிறப்பாக பணியாற்றுங்கள்.
அதற்கான ஜனநாயக மாண்போடு கட்சியின் செயற்குழுவிலும் உயர்நிலை குழுவிலும் பொதுக்குழுவுகளிலும் அதற்கான அனுமதியை பெற்று நிச்சயமாக அடுத்தடுத்த தலைமுறை இந்த இன எழுச்சிக்கான பங்களிப்பு ஆற்றக்கூடிய ஒரு மாபெரும் இளைய தலைமுறை உருவாக்கக்கூடிய ஒரு கட்டுப்பாடும் ஒழுக்கமும் உள்ள ஒரு கூட்டத்தை உருவாக்குவதற்கான உறுதியை இந்த நாளில் நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்வோம் என்பதை தெரிவித்து, பல்வேறு தூரங்களிலிருந்தும் இந்த மாவீரர் நாளை நடத்துவதற்கு கன்னியாகுமரியில் கேட்டார்கள்.
நமக்கான அரசியல் எவரிடத்திலும் போய் நாம் மண்டியிட்டு பிச்சை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கான ஒரு உறுதியான
ஆனால் இதை நம்முடைய அருமை தம்பி நெப்போலியன் கேட்டார் என்பதற்காக இங்கே வழங்கினேன். கன்னியாகுமரியிலிருந்தும் தமிழ்நாட்டின் அனைத்து முனைகளிலிருந்தும் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள், உட்கட்சி தேர்தலில் தேர்வு செய்யப்பட்ட பொறுப்பாளர்கள் தான் இங்கே ஆயிரக்கணக்கிலே திரண்டு வந்திருக்கிறீர்கள். உங்களை கைகூப்பி கேட்கிறேன். நீங்கள் என் உரையை கேட்கிறீர்கள், எனக்கு முன்னால் பேசிய தமிழ் தேசிய ஆளுமைகளின் உரையை கேட்கின்றீர்கள். தொடர்ச்சியாக உரையை நீங்கள் கேட்கின்ற போதுதான் உங்களுக்கு இருப்பு கொள்ளவில்லை. ஆதலால் உங்களோடு இளைய தலைமுறையை அழைத்து வாருங்கள், குடும்பம் குடும்பமாக அழைத்து வாருங்கள், உங்கள் வாழ்க்கை இணையரை அழைத்து வாருங்கள், உங்கள் பிள்ளை செல்வங்களை அழைத்து வந்து இங்கே போடுகின்ற அந்த காணொளிகளை, அந்த பாடல்களை, அந்த துணுக்குகளை, அந்த கவிதைகளை பேசுகின்ற தமிழ் தேசிய ஆளுமைகளினுடைய கருத்து செறிந்த செய்திகளை அமர வைத்து அவர்களுக்கு அந்த உணர்வுகளை ஊட்டி நாளை அடுத்தடுத்த தலைமுறை தமிழீழ விடுதலைக்கும் தமிழ்நாட்டின் நேர்மையான லஞ்சம், லாவண்யம், குடும்பம் மற்றும் பொருளாதார தேடல் இல்லாமல் ஒரு பொது உடைமையுடன் கூடிய ஒரு பார்வை உள்ள ஒரு இளைய தலைமுறையை உருவாக்கி நிச்சயம் தமிழ்நாட்டுடைய அரசியல் அதிகாரத்தின் ஊடாகத்தான் இந்திய ஒன்றிய அரசை நாம் நிர்பந்தித்து அல்லது அவர்களை பணிய வைத்து நாம் உலக அரங்கில் தமிழனுக்கென்று ஒரு நாடு வேண்டும் என்பதற்காக புதுச்சேரி தமிழ்நாடை உள்ளடக்கிய 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய துணையோடுதான் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி தனித்தமிழ் ஈழம் என்கிற அரசை நாம் உருவாக்க முடியும் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளின் ஊடாக. இதில் கூர்மையாக நீங்கள் கவனிக்கணும். ஒரு பக்கம் புலம்பெயர்ந்த உறவுகள் தொழில்நுட்ப ரீதியாக தயாராகி கொண்டு வருகிறார்கள். நாம் அரசியல் சார்ந்து நமக்கான விடுதலைக்கான யார் ஆதரவாக இருப்பார்கள்? நமக்கான 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊடாக டெல்லியை யார் நிர்பந்திப்பார்கள்? ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலைதான், அதில் எல்லளவு எனக்கு சந்தேகம் இல்லை. ஒட்டுமொத்த 7 கோடி மக்களின் ஏகோபித்த அவையாக இருக்கிற தமிழக சட்டமன்றம் இதற்கான சட்டமன்றத்தின் தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்து என் ஈழ உறவுகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு சர்வதேச நீதி விசாரணை பொறிமுறை வேண்டும் என்று சொல்லுகின்ற அரசை அல்லது செய்கின்ற அரசை உருவாக்குவதற்கான அரசியலை நாம் செய்ய வேண்டும். வெறுமனே தேர்தலில் நாம் தேர்தல் அரசியலுக்காக மட்டும்தான் அல்லது ஒரு சீட்டு இரு சீட்டுக்காக மட்டும்தான் நாம் கட்சி நடத்துகிறோம் என்று சிலர் புதட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பாவம், அவர்களுக்கு தெரியவில்லை, போராளிகளை பாதுகாப்பதற்காகத்தான் நான் அரசியல் கட்சி என்பதை பதிவு செய்திருக்கிறேன். நான் அரசியல் பதவிக்கு அல்ல, பதவி மோகத்திற்கல்ல, பதவி வெறிவுக்கல்ல. வேல்முருகன் மீண்டும் ஒரு இங்கு அரசு பயங்கரவாதத்திற்கு எதிராக ஒரு இயக்கத்தை கட்டி அமைத்து நடத்த முடியாது. அதே நேரத்தில் என் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற 7 கோடி மக்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை உண்டாக்கி தமிழன், தமிழ்நாடு, தமிழ்மொழி, தமிழ் ஈழம் என்கிற பார்வையோடு என் தமிழ் சமூகத்தின் மக்கள் தெளிவு பெற்ற மக்களாக, சிந்தனை பெற்ற மக்களாக, அறிவு பெற்ற மக்களாக, சுயமாக சிந்திக்கக்கூடிய மக்களாக ஓட்டு மத ரீதியாக, சாதி ரீதியாக அல்லது கட்சி ரீதியாக அல்லது வேறு விதமான சினிமா மோகத்திற்கு ஆட்படாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கான களப்பணியை என் முன்னணி தோழர்களும் என் கட்சியினுடைய தொண்டர்களும் நீங்கள் செய்யுங்க. ஒரே ஒரு வேல்முருகன் ஒரு கடலூர் மாவட்டத்தில் ஒரு பகுதியில் தொடங்கிய இந்த கட்சி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் 38 மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான உறவுகள் உங்கள் சொந்த செலவில் ஒரே ஒரு ரூபாய் தலைமையால் தராமல் நூற்றுக்கணக்கான வாகனங்களில் படையெடுத்து வருகின்றீர்களே. தமிழ்நாட்டில் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான சாதியைச் சேர்ந்தவர்களும் இந்த அரங்கிலும் வெளியிலும் கூடி நின்று என் உரையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களே. உங்களை வென்ற வேல்முருகனால் சாதாரண தமிழ்நாட்டின் அரசியலை வெல்ல முடியும் என்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். 234 தொகுதியிலும் நின்று 117 இடங்களை பெற்றால்தான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தனித்தமிழ் ஈழ அரசுக்கு பணி செய்ய முடியும் என்கிற அவசியம் இல்லை.
40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று அந்த பதவியின் ஊடாக மட்டும் தனித்தமிழ் அரசுக்கு உதவி செய்ய முடியும் என்று இல்லை. குறைந்தபட்சம் இந்த நாட்டுடைய அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய எண்ணிக்கையில் கிடைக்க வேண்டிய தமிழ் தேசிய ஆளுமைகளாக இருக்கின்ற என் உறவுகள் கிடைத்தால், இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால், இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தாலும், இந்திய நாட்டின் தலைமை அமைச்சராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும், கிடைத்த மக்கள் பிரதிகளை வைத்துக் கொண்டு அவர்கள் கண்களிலே விரலை விட்டு ஆட்டி என் ஈழ தமிழர்களுக்கான விடியலுக்கான அரசியலை, அவர்களுடைய ஜனநாயக போராட்டங்களுக்கான ஆதரவு அரசியலை என்னால் செய்ய முடியும். ஒரே ஒரு எம்எல்ஏ தான். உங்கள் உழைப்பால், உங்கள் குருதி சிந்திய ரத்தத்தால் உருவான இந்த பதவி இன்றைக்கு தமிழ்நாட்டின் சட்டமன்ற வரலாற்று பக்கங்களை தனதாக்கி கொண்டிருக்கிறது தமிழக வாழ்வுரிமை கட்சி. சட்டமன்ற நடவடிக்கை குறிப்புகளில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பெயர் இடம்பெறாமல், வேல்முருகன் பெயர் இடம்பெறாமல் எந்த சட்டங்களும் நிறைவேற்ற முடியாது. எந்த சட்டங்களையும் விசாரணையின்றி ஆய்வுக்கு உட்படுத்தி நிறைவேற்றி கவர்னர் ஒப்புதலை பெற்று சட்டமாக்க முடியாது. அதற்கு துணிந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு எம்எல்ஏ வேல்முருகன் இருக்கிறான் என்றால், இந்த அரங்கிலே அமர்ந்திருக்கின்ற என் உறவுகளே, 234 வேண்டாம், 117 வேண்டாம், ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இருந்தாலே இந்த நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தை நாம் தீர்மானிப்போம். இந்த சட்டம் இயற்றுங்க, இந்த தீர்மானம் இயற்றுங்க, இந்த பொது வாக்கெடுப்பான தீர்மானத்தை நிறைவேற்றுங்க, இனப்படுகொலை தான் என்று நிறைவேற்றுங்கள், இல்லை என்றால் என்று சொல்லக்கூடிய அளவுக்கான அதிகாரம் கைக்கு பெற்றாலே இந்திய நாட்டின் அரசியின் ஊடாக தமிழ் ஈழத்தின் வெளிச்சம் பாய்ச்ச முடியும், பயங்கரவாத தடுப்பு சட்டங்களை உடைத்தெறிய முடியும், வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரித்து சிங்களவன் செய்கின்ற சூழ்ச்சிக்கு இரையாகாமல் நம் தமிழீழ உறவுகளை காப்பாற்ற முடியும், விடுதலை போரில் முகம் கொடுத்து நின்ற எமது போராளிகளின் அந்த மாவீரர் துயிலும் இல்லங்களை காப்பாற்ற முடியும், இன்றைக்கும் காயம்பட்டு வாழ்கின்ற எமது உறவுகளுக்கு உதவி செய்ய முடியும், சுதந்திர தமிழ் ஈழ மண்ணில் வாழ்வது போல் அவர்களுக்கான அத்தனை அடிப்படை வசதிகளையும் நமக்கு கிடைக்கின்ற அதிகாரத்தை பயன்படுத்தி செய்ய வைக்க முடியும். இன்றைக்கு வேல்முருகன் குரலும் இன்னும் சில குரல்களுக்காக அங்கே சுனாமி வருகின்ற போது, தானே புயல் வருகின்ற போது, அல்லது இயற்கை பேரிடர்கள் வருகின்ற போது, எம் ஈழ மக்களுக்கு கப்பல் கப்பலா அரிசி அனுப்புகின்ற போது, மருந்து அனுப்புகின்ற போது, உணவு அனுப்புகின்ற போது, நாளை விடுதலை போராட்டத்திற்கு தேவையான ஆயுதங்களையும் தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாடு அரசு, இந்திய அரசு துணையோடு அனுப்ப முடியும் என்கிற அந்த அரசியல் அதிகாரத்திற்காகத்தான் வேல்முருகன் ஓட்டரசில் இருக்கிறான். அதை முதலில் தற்கூரிகள் புரிந்து கொள்ள வேண்டும், அல்லது தருதலைகள் புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லாரும் அரசியல் அதிகாரத்தில் இருப்பதற்கும் வேல்முருகனை போன்றவர்களும் இங்கு அரங்குக்குள் அமர்ந்து இருப்பவர்களும் ஓட்டரசின் ஊடாக அதிகாரத்தில் இருப்பதற்கும் அது மடுவுக்கும் மலைக்குமான வித்தியாசம் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். எமது மாவீரர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். உலகம் முழுவதும் வாழ்கின்ற எமது புலி பிள்ளைகளும் எமது புலி வீரர்களும் புலம்பெயர்ந்த அமைப்புகளும் உணர்ந்திருக்கிறார்கள். ஆதலால் என் உறவுகளே, நீங்கள் கட்சியின் தலைமை வகுத்தளிக்கிற திட்டங்களை முறையாக நீங்கள் திட்டமிட்டு மிகச்சிறப்பாக பணியாற்றுங்கள். நமக்கான அரசியல் எவரிடத்திலும் போய் நாம் மண்டியிட்டு பிச்சை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கான ஒரு உறுதியான நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். மாவீரர் நாள் உரையில் நான் இந்த அரசியலை பேசக்கூடாது என்றுதான் நினைத்தேன். ஆனால் என்னால் தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற இன்றைய சமகால அரசியல், பிழைப்புவாத அரசியல், பதவிக்கான அரசியல், எப்படியாவது பதவி அடைவிட வேண்டும் என்பதற்கு அரசியல், எப்படியாவது பொருள் ஈட்டுவிட வேண்டும் என்ற அரசியல், அல்லது தொலைக்காட்சி மீடியாக்களின் புகழ் வெளிச்சத்திற்கான அரசியலாக தரமான தகுதியுள்ள அரசியலை இந்த மண்ணில் படைப்பதற்கு, அரசியலை இந்த மண்ணில் படைப்பதற்கு எம் தமிழக வாழ்வுரிமை கட்சி தோழர்களே, நம்முடைய பிரதான இலக்கு தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்திற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி வருவதற்கு முன்பாக நாம் நம்முடைய கடமை நிறைய இருக்கிறது. அதையெல்லாம் உங்களுக்கு உள்ளரங்கு கூட்டங்களிலே செய்தியாக பகிர்ந்து கொள்கிறேன். விரைவில் உங்களுக்கான பயிற்சி வகுப்புகள் தொடங்க இருக்கிறது. நான் ஆஸ்திரேலியாவின் உலகத்தமிழ் கட்டு தடங்கள் இல்லாமல் வீரம் சிறந்த விடுதலை போராட்டத்தை குறித்து ஒரு 10 நிமிடம் 20 நிமிடம் பேசுவதற்கு கூட நீங்கள் கூச்சப்படுகிறீர்கள், தயங்குகிறீர்கள். உங்கள் பிள்ளைகளை பேசுவதற்கு தயார்படுத்துங்கள். கண்டிப்பாக அடுத்த முறை இந்த முறை பேசியவர்களுக்கான வாய்ப்பை குறைத்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்திலும் மாவீரர் நிகழ்வுகளிலும் நான் உள்பட எங்கள் பேச்சை குறைத்து புதியவர்களுக்கான வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். என்னை பொறுத்தவரையில் நீங்கள் அனைவரும் பேச வேண்டும், அனைவரும் அதிகாரத்தில் அமர வேண்டும். நான் எதிரிலிருந்து கைத்தட்டி அதை ரசிக்க அரசியலில் ஒரு 5 ஆண்டு காலம் எனக்கு ஓய்வு கொடுங்கள் என்று கேட்கிறேன். இந்த மாவீரர்கள் கல்லறையில் இருந்து கேட்கிறேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் என்னை யாரும் கட்டாயப்படுத்தி நில்லுங்கள் என்று வற்புறுத்தாதீர்கள். நான் சில இலக்குகளோடு இருக்கிறேன், சில பயணங்களோடு இருக்கிறேன், சில கனவுகளோடு இருக்கிறேன். அந்த கனவுகள் மெய்ப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு 5 ஆண்டு காலம் இரவு பகல் பாராமல் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வருவதற்கும் உலகம் முழுவதும் சுற்றி வந்து என் ஈழத்து உறவுகளையும் தமிழ் தேசிய அமைப்புகளையும் தமிழர் அமைப்புகளையும் பார்த்து பேசி உரையாட வேண்டிய காலத்தின் கட்டாயம் தேவை எனக்கு இருக்கிறது. ஒருவேளை நாம் இடம்பெற்றிருக்கிற கூட்டணி நமக்குரிய மரியாதையோடு மாண்போடு அதற்குரிய இடங்களை தந்தால் இந்த மாவீரர்கள் துயிலும் இல்லங்களில் இருந்து நாம் அப்படியேப்பட்டவர்களை சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் அனுப்பி நமக்கான குரலை எழுப்புவதற்கான வாய்ப்பை நாம் உருவாக்கி தருவோம் என்பதை மட்டும் இந்த நாளில் நீங்கள் என்னை அனுமதிக்க வேண்டும் என்று இந்த நாளில் உங்களிடத்தில் கைகூப்பி மன்றாடி வேண்டுகோள் வைத்து வருகை தந்த அத்தனை உறவுகளுக்கும் மீண்டும் ஒருமுறை நெஞ்சார்ந்த நன்றியை கூறி, எப்படி வந்தீர்களோ அதே மாதிரி பத்திரமாக பாதுகாப்பாக உங்கள் இல்லம் திரும்புவதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டு, உலக தமிழர்களின் தாகம் தமிழ் ஈழ தாயகம். நன்றி, வணக்கம்.